மக்கள் இனங்களே அனைவரும் இதை கேளுங்கள் மண்ணுலகில் வாழ்வோரே யாவரும் செவி கொடுங்கள் தாழ்ந்தோரே உயர்ந்தோரே செல்வர்களே ஏழைகளே அனைவரும் ஒருங்கே கொடுங்கள் என் வாய் ஞானமிகு சொற்களை உரைக்கும் என் மனம் விவேகமானவற்றை ஆழ்ந்து சிந்திக்கும் நீதிமொழிக்கு செவி சாய்ப்பதில் நான் கருத்தாய் உள்ளேன் யாழிசைத்து அதன் புதிரை விடுவிப்பேன் நான் என்னை வளைத்துக்கொண்டு கொண்டு கொடுமைப்படுத்தும் வஞ்சகருக்கு நான் அஞ்சுவானேன் தம் செல்வத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றவரோ தம் செல்வ பெருக்கை குறித்து பெருமையாக பேசுகின்றனர் உண்மையில் தம்மைத்தாமே மீட்டுக்கொள்ள எவராலும் இயலாது உயிரை மீட்க எதையும் கடவுளுக்கு தர இயலாது மனித உயிரின் ஈட்டுத் தொகை மிக பெரிது எவராலும் அதனை செலுத்த இயலாது ஒருவரால் என்றென்றும் வாழ்ந்திட முடியுமா படுகொழியை காணாமல் இருந்திட முடியுமா ஏனெனில் அறிவிலிகளும் மதிகேடரும் மாண்டழிவது போல ஞானமுள்ளோரும் உயிர் துறப்பதை நாம் காண்கின்றோமென்றோ அவர்கள் எல்லாருமே தத்தம் செல்வத்தை பிறருக்கு விட்டு செல்கின்றனர் கல்லறைகளே அவர்களுக்கு நிலையான வீடுகள் அவையே எல்லா தலைமுறைக்கும் அவர்கள் குடியிருப்பு அவர்களுக்கு தங்கள் பெயரில் நிலபுலங்கள் இருந்தும் பயனில்லை ஒருவர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது அவர் விலங்குகளைப் போலவே போர் தம்மையே மதியினமாக நம்பியிருப்போரின் முடிவு இதுவே தம் சொத்திலேயே மகிழ்ச்சி கொள்வோரின் கதி இதுவே வெளியாடுகளை போலவே அவர்களும் என அவர்களின் மெய்ப்பன் அவர்கள் நேரடியாக கல்லறைக்கு செல்வார் அப்பொழுது அவர்களது உருவம் மாய்ந்து போகும் பாதாளமே அவர்களது குடியிருப்பு ஆனால் கடவுள் என்னுயிரை மீட்பது உறுதி பாதாளத்தின் பிடியை நின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார் சிலர் செல்வரானாலோ அவர்களின் குடும்பம் செல்வம் பெருகினாலோ அவர்களைக் கண்டு நிலைகுலையாதே ஏனெனில் சாகும்போது அவர்கள் எதையும் எடுத்து போவதில்லை அவர்களது செல்வமும் அவர்கள் பின் செல்வதில்லை உயிரோடு இருக்கையில் அவர்கள் தம்மை ஆசி பெற்றோர் என்று கருதினாலும் நீங்கள் நன்மையையே நாடினீர்கள் என மக்கள் அவர்களை புகழ்ந்தாலும் அவர்கள் தம் மூதாதையர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்வர் ஒருபோதும் பகல் ஒலியை காணப்போவதில்லை மனிதர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது அவர்கள் விலங்குகளைப் போலவே மாண்டழிவர்